ஓம் சாய்ராம். கிட்டத்தட்ட 2010லேருந்து அந்த இயர் எண்டிங் வர்றப்போ டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரும்போது எனக்கு மனசில் தோன்ற ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தானே நம்ம சாய்பாபா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி என் மனசில் தோணும். ஏன்னா அன்னைக்கு தான் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2010வது வருஷம் தான் கோயம்புத்தூரில் உள்ள நாகசாய் பாபாவை முதன் முதல்ல பாபா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தது. இவர் தான் பாபா அப்படின்னு சொல்லி பார்த்ததே அன்னைக்கு தான். அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் பாபா எங்களோட வாழ்க்கையில் பல பல அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் பாபா எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க, ஆதரவாக இருந்திருக்காங்க. எவ்வளோ சோதனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாபா ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது உதவி பண்ணுங்க, கூட இருங்க பாபா அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபா உதவி செஞ்சிருவாங்க. அதே மாதிரி கூடவே இருக்கிறத நம்ம உணர்ந்திருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இதே கோயம்புத்தூர் நாகசாய் பாபா கோயிலில் பாபா எனக்கு பல விதங்களில் பாபா என்கிட்ட பேசியிருக்காங்க, பல அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. இப்போ பிறக்கக்கூடிய 2026வது வருஷம் பாபா நம்ம கூடவே இருக்கணும், நம்ம எல்லாருக்குமே நல்லது நடக்கணும், நம்ம மனசில் உள்ள அத்தனை கோரிக்கையும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் பாபாட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன் சாய்ராம். நீங்களும் உங்கள் மனசில் என்ன கோரிக்கை இருந்தாலும் பாபாட்ட ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசில் உள்ள கோரிக்கையை நிச்சயமாக இந்த 2026 வருஷம் பாபா நிறைவேற்றி தருவாங்க. நம்பிக்கையோடு இருங்க சாய்ராம், நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சாய்ராம். ஓம் சாய்ராம்.